இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்தியா விக்கெட் எடுக்க தடுமாறி வந்த நிலையில், இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தின் முடிவில் இங்கிலாந்து 544 ரன்கள் அடித்திருந்த நிலையில், இன்னும் கூட ரன்களை சேர்க்கும் அளவுக்கு பென் ஸ்டோக்ஸ் மற்றும் லியாம் டவுசன் களத்தில் இருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஒரே இன்னிங்ஸிலேயே இந்தியா 500க்கு மேற்பட்ட ரன்களை விட்டுக் கொடுத்த பட்சத்தில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஓவர்சீஸ் மண்ணில் 500 ரன்களை விட்டுக் கொடுத்த மோசமான சாதனை படைத்துள்ளது. குறிப்பாக ஆன்சல் கம்போஜ் பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துவிட்டார். இந்த சீரிஸின் ஆரம்பத்தின் போது இங்கிலாந்து மண்ணில் குல்தீப் யாதவின் பவுலிங் ஆனது எஃபெக்டிவாக இருக்கும் என்று முன்னாள் பிளேயர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். அதாவது இங்கிலாந்து தொடர்ந்து பிளாட்டான பிச்சுகளை கொடுக்கும் போது குல்தீப் யாதவால் அந்த பிளாட் பிச்சில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பது மறுக்க முடியாத உண்மை. குறிப்பாக இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டத்தின் முடிவில் இங்கிலாந்து 186 ரன்கள் லீடிங்கில் இருக்கும் பட்சத்தில் இந்தியாவுக்கு இந்த போட்டியில் வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. எனவே இந்தியா தங்களது இரண்டாவது இன்னிங்ஸில் எப்படி விளையாடும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்தியா 150 ஓவர்களாவது பேட்டிங் செய்ய வேண்டும். அப்போதுதான் வெற்றி பெறவோ அல்லது டிரா ஆக வாய்ப்புகள் உள்ளது.